அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த மார்ச் மாதம் முழுவதுமே நாம் பெண்கள் மைய கதைகளை கேட்க போகிறோம். பெண்கள் எழுதிய பெண்கள் மைய கதைகளை தான் கேட்க போகிறோம். அந்த வகையில் இன்று நாம் கேட்கக்கூடிய சிறுகதை யாருடையது அப்படின்னா ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களுடையது தான் கேட்க போகிறோம். இவர் அக்டோபர் 5, 1962 பிறந்தவர். இவருடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா கவிஞர்கள் தான். அப்பா புலவர் நெல்லை ஆ கணபதி, அம்மா சுப்புலக்ஷ்மி. இவங்க சென்னை சாரதா வித்யாலயாவில் பள்ளிக்கல்வி படிச்சிருக்காங்க. எத்திராஜ் கல்லூரியில் ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டம், அதுக்கப்புறம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், மொழிபெயர்ப்பாளர், திரைப்பட பாடலாசிரியர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செய்தி மக்கள் தொடர்பு பிரிவில் மாநில துணைத் தலைவர், சென்னை, கோவை, புதுவை தொலைக்காட்சி நிலையங்களில் நிலைய அதிகாரியாக பணியாற்றியிருக்காரு. நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. அதில் குறிப்பிடத்தக்கது தமிழக அரசோட கலைமாமணி விருது வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய கதையில் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கதை தான் நம்ம கேட்க போகிறோம். அந்த கதையோட பேர் தோஷம். கதையோட பேர்லேருந்தே தெரிஞ்சிருக்கும் இது எதை பற்றின கதை அப்படின்னு. காலங்காலமாக பெண்கள் முதிர்கன்னிகளாகவே நிறைய பேர் நின்று போகிறதுக்கு காரணம் ஜாதக கட்டம், அதில் இருக்கக்கூடிய கால சர்ப்ப தோஷம், கலத்திரஸ்தானம் சரியில்லை அப்படின்னு நிறைய தோஷங்களை சொல்லி நிறைய பெண்கள் முதிர்கன்னிகளாகவே இருந்தாங்க. அப்படி ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் தோஷங்கள் நிறைய இருக்குது. அவளுக்கு திருமணம் கிட்டத்தட்ட 35 வயதுக்கு மேலாகியுமே திருமணம் நடக்கலை. அவளுடைய வாழ்க்கை அப்படியே பட்டு போச்சா இல்லை என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் புரட்சிகரமான கதையும் கூட தான். 3 காட்சிகளோட தொகுப்பாக இந்த கதையை எடுத்திருக்காங்க. இந்த கதையோட நாயகி கல்யாண லக்ஷ்மி. முதல் காட்சி ஒரு தனியார் மருத்துவமனையில். இங்கே பாருங்க, இது ரொம்பவே கலாச்சார அதிர்ச்சி தர்ற விஷயம். இதனால் நீங்கள் சந்திக்க வேண்டிய சமூக பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும். காரி துப்புவாங்க, வார்த்தையில் விளாசி அடிப்பாங்க, ஊரே உங்களை தள்ளி வைக்கும், கரிச்சு கொட்டும். இது பெரிய மன அழுத்தத்தை தந்து உங்களையே சிதைக்கும். இதை எல்லாத்தையுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆனாலும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு அங்கே மருத்துவமனைக்கு காலையிலேயே வந்திருந்த அந்த கல்யாண லட்சுமி கிட்ட சொல்லப்பட்ட வாசகம்தான் இது. 100வது முறையாக ஆலோசனை சமயங்கள்லாம் மந்திரமாக ஓதப்பட்ட விஷயம்தான். சகலத்தையும் நிறைவேற்றி இன்னைக்கு மொத்தமாக சொன்னபோது சிரிப்பை துணைக்கு வாங்கிட்டா கல்யாண லட்சுமி. இத்தனை வயசு வரைக்கும் என்ன துரத்தாத சமூக பிரச்சனையா டாக்டர்? சமூக தொலைச்சி பார்த்து என் உடம்பு முழுக்க சல்லடை ஆயிடுச்சு, அது தராத மன அழுத்தமா?
இந்த சமூகத்தை தூக்கி குப்பை தொட்டியில் போடுங்க, காரி உமிழும், அதோட எச்சில் காஞ்சிரும், குதர்க்க வார்த்தையெல்லாம் ஓஞ்சிரும். ஆனால் இந்த வாரம் ஜென்ம சாபல்யம். மரிச்சு போயிருந்த எனக்கு நீங்கள் உயிர் கொடுத்துருக்கீங்க டாக்டர், ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு அந்த ஒத்த வளையல் தவழ்ந்த அந்த மருத்துவரோட கையை எடுத்து கல்யாண லக்ஷ்மி முத்தமிடுறா. ரெண்டாவது காட்சி அவளுடைய அலுவலகத்தில் அவளுடைய மேஜை மேலே இருந்த அந்த கல்யாண அழைப்பிதழையே உற்று பார்க்குறா. அதில் ஒரு நாதஸ்வர கோஷ்டியினர் குட்டி குட்டியாக அதிலிருந்து இறங்குறாங்க. சுண்டு விரல் அளவுக்கு நாதஸ்வரம், மேளம், தவிழு எல்லாத்தையும் மூச்சு பிடிச்சு வாசிக்கிறாங்க. ஊர்வலத்தில் முன்னால் நடந்தாங்க. சுட்டு விரல் நீளத்தில் பெட்ரமாக்ஸ் விளக்கேந்தினவங்களோட கம்பீர நட, உள்ளங்கை நீள ஊர்வலக்காரில் பெண்ணும் மாப்பிள்ளையும் பிடிப்பிள்ளையார் மாதிரி 1 இன்ச் உயரத்தில் வெக்கமாக இருந்தாங்க. கல்யாணத்துக்கு விலாசம் சொல்லும் கலாட்டா, சிரிப்பு, கதம்ப வாசனை எல்லாமே லில்லி புட் அளவில். இந்த கல்யாண பத்திரிக்கை போன மாதம் வேலைக்கு சேர்ந்த டைப்பிஸ்டோட கல்யாண பத்திரிக்கை. கல்யாண லக்ஷ்மி அதை கண் கொட்டாமல் பார்த்தா. பார்க்க பார்க்க சுவாரஸ்யம் வலை பின்னுச்சு. மேஜையில் கன்னத்தை சரிச்சுக்கிட்டு அழைப்பிதில் கிட்டத்தட்ட 50வது முறையாக வாசித்து முடிச்சா. அதில் இருக்க சகல வாசகங்களும் அவளுக்கு மனப்பாடம். இது மாதிரி நூற்றுக்கணக்கான பத்திரிகைகளை ரசித்து ஏங்கின முன் அனுபவம் ஒவ்வொரு தரம் வாங்கும் போதும் நானும் ஒரு நாள் இது மாதிரி விநியோகிப்பேன். திருமண கலை சொட்ட சொட்ட வெக்கம் இலையோட எல்லாருக்குமே பத்திரிக்கை தருவேன். குடும்பத்தோடு வந்துருங்க, கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்து இருந்து சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் கல்யாண அழைப்புதலோட அந்த வசனங்களை சொல்லுவேன். இப்படி கனவு 18 வருஷமாக கனவுலேயே குடியிருக்கு. அவளால் இதில் ஒரு வசனத்தை கூட பிரயோகிக்கக்கூடிய சம்பவம் நிகழவே இல்லை. அப்படியே நம்பிக்கையோட இல கொஞ்சம் கொஞ்சமாக உயிரிழந்துட்டு நாளுக்கு நாள் சுத்தமாக இனி முற்றுப்புள்ளி தான். தேவாங்கு மாதிரி இருக்கிற குட்டிகளுக்கெல்லாம் கூட கல்யாணம் சுலபமாக நடக்குது, எந்த தடங்களும் இல்லாமல். கல்யாணத்துக்கு அப்புறம் விடுப்பு முடிஞ்சு வரும்போது மூஞ்சியில் 100 வாட்ஸ் பல்பு மாதிரி தேஜஸ் வந்து தொலைக்குது. இது என்ன எளவு ரசவாத வித்தையோ. இது கூட பரவாயில்ல, புள்ள உண்டாகி பெத்து பிழைச்சு கையில் குட்டியோட அம்மா கலையோட வளம் வருமே, கொடுத்து வச்சவங்க அப்படின்னு இவளுக்கு பொறாம பொறி பறக்குது. கண்ணு இழிக்கிறது, சோத்துல கையை நனைப்பது, பேருந்து கூட்டத்தில் கூலாவதும், வேர்வை நாத்தத்தில் பாலாவதும், அலுவலக நாற்காலியை தேய்ச்சி மாற்றமே இல்லாத மணித்துளியை அழகாக்கிறதும், பெண் பார்க்கும் படலத்தில் வெக்கத்தை தேடி எடுத்து மூஞ்சியில் அப்பிக்கிறதும், மாப்பிள்ளையோட தலையசைப்புக்கு ஏங்குறதும், மறுப்பு சுமக்கும் கடிதாசிகளை வெறுப்போட ஜீரணிக்கிறதும், பெருமூச்சும் பின்னிரவு அழுகையும், பிறரோட கல்யாணத்தில் வயிற்றுல தகிக்கிற பொறாமை அக்னியில் வெந்து போவதும் தான் என்னோட ஜென்ம கடனோ இந்த புருஷனோட ஸ்பரிசத்துக்கும் ஏத்த அந்த முத்தத்துக்கும் பித்தந்தரும் கொஞ்சலுக்கு ஏங்கியே நான் செத்து போயிடுவனா அப்படின்னு நித்த நித்த கல்யாண லட்சுமி புழுங்குவா. நான் ஒத்த ஜீவனாவே மறிச்சு போயிடுவனா? என்னோட அன்பை, என்னோட நேசத்தை, என்னோட பிரேமையை, காதலை, என் சிநேகத்தை ஸ்வீகரிக்க ஒரு ஜீவனே கிடைக்காதா? எனக்கான வேறுபடி மண் எதுவுமே இல்லாமல் நான் ஒரு தரிசா தான் போவேனா? அம்மாக்கு அப்புறம் நானும் நாலு சுவருமா தான் ஜீவிக்க போகிறோமா? வீட்டிற்குடைய பள்ளி பாசி ஒட்டடையும் இந்த ஸ்டெனை குறிப்பேடும் தான் என்னோட சுவாச துணையா? உயிரோட மனசோட உணர்வோட நெருங்க யாருமே இல்லாத அனாதை பிறப்பானா அப்படின்னு கண்ணீரில் உருகுவா கல்யாண லட்சுமி. இத்தனை வயசுக்கும் ஒத்த பொம்பளையா இருப்பதில் இன்னொரு கஷ்டமும் கூட. 30 வயசுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குலைவு மென்மை எல்லாமே போக ஆரம்பிச்சுது. முகத்தில் தாடையில் ஆங்காங்கே கனமான ஒத்த முடியோட சாம்ராஜ்யம், மெது மெதுவாக உடம்பு முழுக்க ஒரு பிளாஸ்டிக் தன்மை, அப்படியே விரைப்போட ஆக்கிரமிப்பு, தவிர்க்கமே இயலாம ஆம்பளத்தனமான தரதரன்னு நட, எந்த கொம்பனை பற்றி கவலையே இல்லை அப்படிங்கிற தெனாவெட்டான தோரணை, நளினம் தொலைச்ச மூங்கில் முதிர்ச்சி, இளமையில மென்மையாக இருந்த எனக்குள்ள இருந்த இன்னொரு நான் ஜனனம். புதுசாக கல்யாணம் ஆனதுங்க ஸ்கூட்டரு பைக்குன்னு இளமை ஜொலிக்க பறக்கிற பார்க்கும்போது மனசு நமக்கு அவளுக்கு வெறுப்பாக இருக்கும். அப்படியே இறுக்கி பிடிச்சு பறக்க எனக்கு வாய்க்கலையே ஆதங்கம், வேகமாக போய் முட்டி மோதி கவிழுங்கடா நாய்களா அப்படின்னு மனசு சில சமயம் அனிச்சையாக கூட சாபமிடும். கல்யாணத்துக்கு போனால் ஏதாவது பிரச்சனை வெடிக்காதா, இந்த பெண் வேண்டா, இதோ இவளை கட்டிக்கிற அப்படின்னு திடீர் திருப்பமாக தாலி என்னோட கழுத்தில் ஏறாதா, ஆயிரம் எதிர்பார்ப்பு கல்யாண லட்சுமிக்குள்ள முளவிடும். அவ்வளவு ஏன் பாத்ரூமில் குளிக்க போகும்போது கையோடு ரகசியமாக கொண்டு வந்திருக்கிற மஞ்ச கயித்தை கழுத்தில் மாட்டிக்கிட்டு கோத்திருக்கிற மஞ்சக்கிழங்க கண்ணில் ஒத்திக்கிறதும், அதை வெற்று மார்பில் படர விட்டு கண்ணாடி பார்த்து பூரிப்பது, வெளியே வரும்போது கலட்டி அலமாரியில் ஒளிச்சு வைக்கிறது கூட அவளுடைய வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு. இந்த 38 வயசுக்கு தேவையா இது மாதிரி திருட்டு சுவாசம்? லக்னத்திலிருந்து 8ஆம் இடம் சுத்தம் இல்லை, கலஸ்தரஸ்தானம் நீசமாக இருக்குது, மாங்கல்ய ஸ்தானம் பலமா இல்லையே, உங்கள் திசைக்கே ஒரு கும்பிடு. சகலரோட வசனமும் இதுதான், முதுகெலும்பில்லாத முட்டாள்கள். பிடரியில் இடிச்சிட்டு புறமுதுகு காட்டிட்டு ஓடுவங்களை இழுத்து பிடிக்கவா முடியும்? அவனவன் சோறு நீர் ஏற்கனவே எழுதப்பட்டது தானே. தோஷமில்லாத பெண்ணோட புருஷன் எவனாவது 100 ஆண்டு இருந்திருக்கானா? ஜாதகச்சிறை இங்கே மட்டும்தானா? பேசாமல் ஒரு அமெரிக்காக்காரனையோ ஆப்பிரிக்காக்காரனையோ கிடைச்சா இழுத்துட்டு ஓடிடலாம். இப்படியெல்லாம் கூட சில சமயம் அவன் நினைப்பா. 12 கட்டத்துக்குள்ள கையையும் காலையும் விரிச்சு அவளை ஆணி அடிச்சு மாட்டின மாதிரி இருக்கு. ஒவ்வொரு கட்டமாக பாம்பா மாறி உயிரோடு அவளை விழுங்குற மாதிரி அவளுக்கு தோணுது.
தப்பித்தல் இல்லாமல் எல்லா கிரகங்களுமே வேலியா நின்று தொடர்ச்சியாக துரத்துற மாதிரி இருக்கும். தோஷம் தோஷம்னு சொல்லாதீங்க தரகரே, பொண்ணு மாதம் 4000 சம்பாதிக்கிறா, சமையல் அப்பாரமாக செய்வா. இருக்கலாம், திருக்கணிகம் வாக்கிய பஞ்சாங்கம் எப்படி போனாலும் செவ்வாய் தோஷம் ஏக தோஷம், ஜாதகத்தை முன்ன பின்ன மாற்றி எழுதி முடிச்சு விடலாம் தான், தெரிஞ்சிடுச்சுன்னா பிரச்சனை, 1 லட்சம் ரொக்கம் கொடுத்தா ஒப்புக்க வச்சிடலாம் அப்படின்னு தரகர் ஆசை காட்டுறாரு. கலஸ்திர தானத்தை சுத்தப்படுத்த 1 லட்சமா? புதர் மண்டி கிடக்கிற தரிசு நிலமா அந்த கட்டம்? அப்படியே ஒரு மீசைக்கு பொண்டாட்டியாகி தாசி வேலை பண்ணவா? எவன்டா கண்டுபிடிச்சா இந்த ஜாதகத்தை? தூத்தெறி நாய்களா! பெண்ணுக்கு வயசாயிருச்சே, முகம் முத்தி போச்சு மாமி உங்க மகளுக்கு, ரெண்டாம் தாரத்துக்கு கூட இலசத்தான் கேட்குறாங்க இப்படின்னு பருவத்துக்கு ஏற்ற மாதிரி வசன சாட்ட செருகல். கல்யாணட்சி மேடம் ஃபோன் உங்களுக்கு தான் அப்படின்னு குரல் கேட்ட உடனே அவளோட சிந்தனையிலிருந்து அப்படியே உழுக்கப்பட்டு வெளியே வர்றா. ஹலோ, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க லட்சுமி? கஷ்டமா இல்லையே, சந்தோஷமா இருக்கீங்களா? எதிர்முனையில் மருத்துவர். ரொம்ப ரொம்ப கர்வமாக இருக்கேன். அப்படியே வயிற்றுக்குள்ள ஐஸ்கிரீம் மலை ஜிலு ஜிலுன்னு நெளிஞ்சோடுச்சு. சுகமின்னல் ஜனனம், இத்தனை நாளும் உணராத ஒரு வித்தியாச அனுபவம். கனவை நிஜம்னு ஆக்கிக்கிட்ட கர்வம் அவளுக்குள்ள குறுக்கு நெருக்கமாக பாவு கட்டுச்சு. வேறு யாருக்கும் தெரியாத ரகசியத்தை கர்ப்பம் சுமப்பது கர்வமாக இருந்துச்சு. நிஜமா? நிஜம்தானா? என்னோட கனவோட நீட்சியா? விடியலோட சூரிய கதிரா? இது எனக்கே எனக்கா? இப்பெல்லாம் கடைக்கு போனால் குழந்தைகள் பகுதியிலேயே குடியிருந்துடலாமான்னு மனசுக்கு இறங்குது. அந்த இடத்துக்கே ஒரு பாப்பா வாசனை வீசுது. காற்று கூட பூ மாதிரி மெல்லிசா பேசுது. உள்ளங்கை அகலத்தில் பாப்பாவோட ஜட்டி, பாப்பா சட்டைக்குள்ள சொர்க்கத்தோட முகவரியே இருக்கிற மாதிரி தெரியுது. புருஷ ஆசையை கூட தகனம் செஞ்சிடலாம். இந்த ஆவலாக பறக்கக்கூடிய அளவுக்கு தகுதியே இல்லாத ஆசை அப்படின்னு மனசை சமாதானப்படுத்திக்கலாம். ஆனால் இந்த குழந்தை ஆசை எனக்கே எனக்குன்னு ஒரு குழந்தை, நானே வயிற்றுல சுமந்து அணுவணுவா ரசிச்சு அதனோட வளர்ச்சியை சுகிச்சு மசக்கையில துவண்டு மூச்சு முட்டை வயிறு பெருத்து நிறமாசமாகி பெத்து பிழைச்சு பூச்செண்டு மாதிரி கை நிறைய அந்த குழந்தைய வாரி எடுத்து அதை தேவலோக வாசனைய உயிரெல்லாம் சுவாகிக்கிற அப்படியே சுவீகரிக்கிற ஒரு வரம் இந்த பிறவியில் எனக்கு கிடைக்குமா? பட்டாம்பூச்சியை கண் திறக்கிற பாப்பாவை தரிசனம் செஞ்சா பண்ணிய பாவமெல்லாம் கரையாதா? அன்னைக்கு ஒரு நாள் பேருந்துல கை குழந்தையோட உட்காந்துருந்தவகிட்ட தயக்கமா கேட்டு அவளோட குழந்தைய உடம்பு நெகிழ நெகிழ மடியில தாங்கிக்கிட்ட அந்த 5 நிமிஷத்துல தலையிலிருந்து கால் வரைக்கும் புல்லரிச்சுது. அப்படியே தொடைகள்லாம் வளவளத்து கண்ணீர் பொங்குச்சு. பரவசத்துல லேசா ஒன்றுக்கு கூட போயிருச்சு. எனக்கு குழந்தை குழந்தை, என் மடியில ஒரு குழந்தை அப்படிங்கிற சந்தோஷத்துல ஜுரமே வந்துருச்சு.
நினப்பு தெரிஞ்ச நாள் இருந்து சமீப நாளாக அம்மாவுக்கு இந்த கவலை வேற வயிற்றுல புளிய கரைக்குது. அப்படி எதுவும் பண்ணிடாதடி, மானமே போயிடும் அப்படின்னு அம்மா மனசுக்குள்ள அரட்டுறது கல்யாண லட்சுமியோட காதுக்கு கேட்குது. ஆனால் வேற வழி, மதுரை அத்தைக்கு அத்தை பொண்ணுக்கு ரெட்டை குழந்தைங்க பிறந்திருக்கே, அவளை வேணா கேட்டு பார்க்கலாமா? என் குழந்தை எனக்கு ஆயத்த குழந்தையா எனக்கு தேவை? தத்தெடுக்கிறத விட பெத்தெடுக்கிற சுகத்துக்கு தானே ஒத்தக்கால் தவம் இருக்கிற. நானே கருத்தரிச்சு அந்த வித்தை வயிற்றுல தாங்கி மார்னிங் சிக்னஸில் கிறுகிறுத்து கொமட்டி வாந்தி எடுத்து வலி எடுத்து பெத்து பால் கொடுக்க முளைக்காம்பு அதை கடிக்கும்போது கிடைக்கிற சுக வலியை ஸ்வீகரிக்க நானே பெத்தெடுக்கிற சுகந்தானே என்னோட தேடல். பிரசவ வலி என்னை பிழிந்தெடுக்கணும், உயிர் ஜனனத்துக்காக உடல் முறுக்கணும், வியர்க்கணும், விறுவிறுக்கணும், வெள்ளை முத்தா பால் சொட்டணும், ரோஜா இதழால ஒரு குழந்தை அதை சப்பி குடிக்கணும், குளு குளுன்னு உடம்பு முழுச குற்றாலம் குடியிருக்கணும், என்ன நானே தாய் மேல குளிப்பாட்டிக்கணும், எனக்கு நானே தர்ற வரம், எனக்கு நானே சூட்டிக்கொள்ற கிரீடம் அது, என்னோட நேசத்தோட நீட்சி, என் பாசத்தோட பரப்பளவு, அது ஒரு உயிரை சுமந்திருக்க ஜீவ பொட்டகம். இந்த சமூகம் என்னை பிச்சு சுவைச்சு தின்னு துப்புனாலே எனக்கு பரவாயில்ல. எல்லா வாசலும் அடைக்கப்பட்ட அந்த சமூக கல்லறையில எனக்கான சுவாச குழாயை நானே அமைச்சுக்கிட்டது நியாயம்தான். மனைவி வரந்தான் எனக்கு மறுக்கப்பட்டிருக்கு. அம்மா அவதாரம் எனக்கு நானே தர வர்றோம். ஒற்றை மனுஷியாக்கி என்னை சுண்ணாம்பு கலவாய்க்குள்ள தள்ளியவங்களுக்கு நான் தர்ற அக்னி குளியல். கட்டடங்களுக்கு மத்தின சகதி சமூகத்தை நசுக்க வந்த தேவன் என் வயிற்றுக்குள்ள கோயில் கொண்டிருக்கான். என்ன மேடம் பூரிப்பா இருக்கீங்க, கல்யாணம் நிச்சயமாயிருச்சா? ஆஹா, கர்ப்பம் நிச்சயமாயிருச்சு. அதிர்ச்சியில குளிச்சா கேள்வி எழுப்புனவ நிறைவா சிரிச்சா கல்யாண லட்சுமி. காட்சி 3. அவளோட வீட்டில் பொண்ணு கல்யாணம் பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இருக்கேளே அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரி கேட்குறா. என்னடி பண்ணட்டோ, அவ கொடுப்புனா அவ்வளவுதான், கலத்தரம் சுத்தம் இல்லை, தோஷம் நல்லதுதான் வச்சுக்கோ, அவ சம்பாத்தியம் வேணுண்டி, ஒரு கால பூஜை கூட இல்லாத கோயில் சம்பாசனை வச்சு 3 ஜீவன் இல்லாட்டி நடக்குமாடி. பூட்டிய கதவை தாண்டி காதுக்குள் நுழைஞ்ச இந்த வார்த்தைகளோட குணம், மனம், தன்மை கல்யாண லட்சுமிக்கு அடையாளம் தெரிஞ்சுது. அம்மா கதவு திறக்கிறா. வந்துட்டியாடி, பால வாத்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பாக்குறதுக்கு அப்பா கிளம்பின்னு இருக்கார். என்னடி முகம் ஜொலிக்கிறதே, ப்ரமோஷன் கிடைச்ச மாதிரி. ப்ரமோஷன் தான். நிஜமாவாடி? ஆமா, மாமனார் மாமி ஆகாமலேயே நீங்க தாத்தா பாட்டி ஆக போறீங்க. அட பாவி, நினைச்சதை முடிச்சிட்டியேடி, குடி முழுகிடுச்சு, அருவருப்பு இல்லையா ஏண்டி, அருவருப்பு இல்லையா, அப்படி ஊர் காரி துப்புடி, ஏன்னா இங்கே செத்த வாங்கோ அப்படின்னு அம்மா பதறா. கலஸ்தர ஸ்தானாதிபதி சரியில்லை அப்படின்னா புத்திரஸ்தானாதிபதி சரி இருக்க முடியாதா? அதை சரி பண்ண முடியாதா? புத்திரஸ்தானத்தை நானே ஸ்படம் போட்டுக்கிட்டேன், வெத நெல் கடை வாங்கி போட்டுக்கிட்டேன், நவாம்சம் ராசி கட்டம் எல்லாத்துலேயும் ஸ்டெதஸ்கோப்பு ஊசி உக்காந்துருக்கும். புது ஜாதகம் இது. ஊசி தான் என் புருஷன், டாக்டர் தான் தரகர். வயிற்றுல நீந்துற இந்த இரவல் வித்து என் உடம்பு முழுக்க ஒரு சொர்க்கத்தை காப்பியம் எழுதுது.
அம்மா அப்பான்னு ரெண்டு முகம் கொண்ட ஒரு புது அம்மன்னா ஜாதகமாக ஜாதகம், பொல்லா ஜாதகம் போங்கடா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. ஒரு கட்டம் 12 கட்டம் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை எப்படி தீர்மானிக்குது அப்படின்னு. ஆனால் அந்த பெண் அதை எப்படி உடைச்செறிஞ்சு அவளுக்கான ஒரு வாழ்வை எழுதி கொண்டாள் அப்படிங்கிறத ஒரு புரட்சிகரமான கதையாக ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் எழுதியிருக்காங்க. இது கண்டிப்பாக ஒரு பெண்ணாக இருந்து உணரும்போது இந்த கதை, இந்த கதையில் இருக்கக்கூடிய வலி, அந்த கல்யாண லட்சுமியோடைய ஃபீலிங் எல்லாமே நமக்கு புரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய மருத்துவ வளர்ச்சி ஆணின் துணை இல்லாமையே கூட பெண்ணை அவள் இயங்கக்கூடிய தாய்மை வரத்திற்கு அவளுக்கு கொடுத்துரும். ரொம்ப ஒரு அற்புதமான கதை. வாசித்து உண்மையிலேயே பல இடங்கள் எல்லாம் ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியை தந்துச்சு இந்த கதை. நீங்களும் வாசித்து பாருங்கள். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.